ஒருத்தருடைய சுமையை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார். அப்படின்னா அவன் செஞ்சது அவனுக்கு. அது ரொம்ப கிளியர் கட்டா குர்ஆன் பேசுகிறது. அல்லை செலி இன்சானி, இது நிறைய இடங்கள்ல வருகிறது, வேற வேற வார்த்தையில அல்லாஹ் இந்த கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அல்லை செலி இன்சானி இல்லாமா சகா, ஒரு மனிதன் அவன் எதை முயற்சித்து தேடிக்கொண்டானோ அதை தவிர வேறொன்றும் அவனுக்கு இல்லை. அன்ன சயஹு சௌஃபயுரா, அவனுடைய முயற்சி அவனுக்கு நாளை மறுமையில் காட்டப்படும். அவன் என்ன செஞ்சானோ அதுக்குரிய பிரதிபலனை அவன் கண்டுகொள்வான். அப்ப அவன் அவன் செஞ்சதுதான் அவன் அவனுக்கு என்கிற கருத்தை இந்த வசனத்தின் வழியாகவும் அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அதே மாதிரி நாளை மறுமையை பற்றி சொல்கிற நேரத்தில் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வ குல்லுஹும் ஆத்தீஹி யௌமல் கியாமத்தி ஃபர்தா. நாளை மறுமையில கியாமத்து நாளையில அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாகவே நம்மிடத்தில் வருவார்கள். எல்லாரும் கூட்டமா வந்து நாங்க எல்லாம் மொத்தமா இருந்தோம், ஒரே ஏரியா ஒரே ஊரு, ஏ எல்லாத்தையும் மொத்தமா ஒரு விசாரணை வச்சிரு அப்படிலாம் கேட்க முடியாது. வ குல்லுஹும் ஆத்தீஹி யௌமல் கியாமத்தி ஃபர்தா, கியாமத்து நாளில் அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாகவே நம்மிடத்திலே வருவார்கள். அப்ப டீமா அங்க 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 வேலையே கிடையாது. டீமா போய் நிக்கிற பஞ்சாயத்துக்கு வேலையே கிடையாது. ஏன்னா டீமா விசாரிக்கும் பல நேரத்துல பல பேர் தப்பிச்சிருவான். ஒரு ஸ்கூலு கரெக்டா போய்கிட்டு இருக்கு, நல்ல நல்ல முன்னேற்றமா நல்ல லாபம் தந்துக்கிட்டே இருக்குது. அதுல அப்படின்னு போய் நீங்க மேலோட்டமா பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் அங்க ஒர்க் பண்றாங்கன்னு வைங்க, ஒரு நாற்பது பேர் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு பத்து பேர் டிமிக்கி கொடுத்துட்டு இருப்பான். அவன் ஸ்கூல் எப்படிப்பா போகுதுன்னு மொத்தமா விசாரிச்சா டிமிக்கி கொடுக்குற பத்து பேரும் சேர்ந்து தப்பிச்சிருவான். தனித்தனியா நீ என்ன செஞ்ச நீ என்ன செஞ்சேன்னு கேட்டா பத்து பேரை பிடிச்சிடலாம். அப்ப அதனால நாளை மறுமையில் எல்லாம் டீமாலாம் கூப்பிட மாட்டான், ஒவ்வொருத்தராக தான் கூப்பிட்டு நீ என்ன செஞ்ச நீ என்ன செஞ்சேன்னு விசாரிப்பேன். இது இப்படி குர்ஆன் நெடுகிலும் வழக்கது ஜூத்து மூணா ஃபுராதா கமா ஹலக்கனாக்கும் அவ்வளவு மர்றான், உங்களை நாளை நாம் கொண்டு வருவோம், ஃபுராதா தனித்தனியாகத்தான் கொண்டு வருவோம், கமா ஹலக்கனாக்கும் அவ்வளவு மர்றா, உங்களை ஆரம்பத்தில் எப்படி படைத்தோமோ அது போலவே தனியாக. ஆரம்பத்தில் நீங்க உலகத்துக்கு வரும்போது டீமா வரல தானே, ஜமாத்தா கூட்டமா, ரெண்டு பேரும் ரெட்டை பிள்ளையா வந்தாலும் கூட முன்ன பின்னதான் வருவான். ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் ரெட்டை பிள்ளை.